வாழ்க்கை எனக்கு தான் அல்லான்னு கேட்கக்கூடிய வசீலாவான துவாவும் நம்மளுக்கு கிடைச்சது இந்த நாள்ல தான். கண்மணி நாயன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஹ்ராஜில இருந்து வந்ததுக்கு பிறகு மக்களுக்கு உபதேசம் செய்யறாங்க. அதுல ஒரு 10 உபதேசத்தை மட்டும் நம்ம இன்ஷா அல்லாஹ் நீங்க பார்ப்போம். ஒன்னாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த 10 கட்டளைகள்லே வச்சுக்கிறலாம். உபதேசம்னு வச்சாலும் சரி, கட்டளைகள்னு வச்சாலும் சரி. ஒன்னாவது, தொழுகையை அதன் குறித்த நேரத்தில் தொழுவதை விரைந்து செய்யுங்கள். முதல் கட்டளையே என்ன? தொழுகையை அதன் குறித்த நேரத்தில். இப்ப இஷாவுடைய தொழுகை நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இப்ப வக்து ஆரம்பிச்சிருச்சு, 7:30 மணி ஆகுது, வக்து ஆரம்பிச்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இப்ப இந்த நேரம் வந்து நம்மளுக்கு எப்படின்னா அல்லாஹ்வுடைய கிருபையில ஒரு 10:30 மணி வரைக்கும் நம்மளுக்கு இந்த நேரம் இருக்கும். ஆனா நம்ம வாங்க சொல்லிட்டாங்க, ஆண்களுக்கு ஜமாத்து நடந்துருச்சு, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அந்த அளவோட நம்ம தொழுகிறதுக்கு மாதிரி பாத்துக்கிறோம். குறித்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரஹ்மான் தந்தருவானாக. சில நேரங்கள்ல நம்மளுக்கு தொழுகைகள் லேட் ஆகுது, சில நேரங்கள்ல ஹலா ஆகுது. அதையெல்லாம் விட்டு அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் பாதுகாத்து தொழுகையை நேமப்படுத்தக்கூடிய வரிசையில் நம்ம முதன்மையாக வருவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முனாஃபிக்குகளுக்கு 2 தொழுகை கஷ்டமாக இருக்குங்கிறாங்க. ஃபஜ்ருடைய தொழுகையும் இஷாவுடைய தொழுகையும். நவுதுபில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. ஃபஜ்ருடைய தொழுகையும் தூக்கத்துல தான் போகுது, இஷாவுடைய தொழுகையும் தூக்கத்துல தான் போகுது. இந்த முனாஃபிக்கள் வரிசையில் நம்ம வராம அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. குறித்த நேரத்தில் இரண்டாவதாக சொல்றாங்க, நம்மளுடைய பொருள் கையை விட்டு போவதற்கு முன் தர்மம் செய்வதில் முந்திக் கொள்ளுங்கள்ங்கிறாங்க. நம்ம எவ்வளவு காசு வச்சிருந்தாலும் அது நம்ம காசே கிடையாது. இப்ப அல்ஹம்துலில்லாஹ் வச்சிருக்கோம், நான் மவுத்தாயிட்டேன், அது பணம் யாருக்கு போகும்? பிள்ளைகளுக்கு தானே போகும். அது எங்க அம்மா பணம், அம்மா பணம்டா செலவழிப்பாங்க, ஏன் பணம் ஏன் பங்கு, அப்படித்தானே ஆயிரும். அப்ப நம்ம கையில இருக்கும்போது என்ன செய்யணும்? சதக்காவை செய்யறதுக்கு, சதக்கத்துல் ஜாரியாவை செய்யறதுக்கு நிலையான தர்மம் இல்லையா? நம்மளுக்கு வாய்ப்புகள் நம்ம அல்லாஹ் தஆலா எப்படி எப்படிலாம் கொடுக்குறான். ஒரு பள்ளிவாசல் கட்டுறது, ஒரு மதர்சா இடம் வாங்குறது, பள்ளிவாசலுக்கு அலங்காரம் பண்றது, மதர்சாக்களுக்கு உழைப்பு செய்வது, அல்ஹம்துலில்லாஹ் எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் தஆலா தர்றான். அதாவது ஒரு பள்ளியில கிடக்கக்கூடிய குப்பையை நம்ம எடுத்து போட்டோம்னா அல்லாஹ் நம்மளுடைய நோய்களை 60 நோயை வளர்க்குறானா. அப்ப பள்ளிக்கு வேலை செய்யறவங்களுக்கு பள்ளி தான் மதர்சா, மதர்சா தான் பள்ளி, ரெண்டுமே ஒண்ணு தானே. ஏன்னா இங்க ஜமாத்து நடக்கும், இங்க பெண்கள் மதர்சாவில் ஜமாத்து நடக்காது, அவ்வளவு வித்தியாசம். அது மட்டும்தான் வித்தியாசம். ஆண்கள் வந்து ஜமாத்து நடத்த மாட்டாங்க, மற்றபடி எல்லாமே நடக்கும் இல்லையா? அதுல குப்பையை நீக்கினா, ஒட்டடையை நீக்கினா அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு 60 வகையான நோயை தீர்க்கிறான்டா. அதுல முதன்மையானது என்ன நோய் தெரியுமா? கவலை.
அப்ப அதே அந்த நோயே கடைசினா மற்ற நோயெல்லாம் மற்றதை யோசிச்சுக்கிறோமே. கவலை இல்லாத மனிதர்கள் யாராவது ஒருத்தர் இருக்க மாட்டோம். இந்த இடத்துல உட்காந்துருக்கோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான. ஆனா மதரசாவில் இருக்கும்போது, பயான்ல இருக்கும்போது, பயான் சொல்லும் போது நம்மளுக்கு உலக கவலை வந்து வந்து போகுதா? அது சொல்லுங்க. இல்லையா? வந்து வந்து போகுதா? இல்ல. இந்த அம்மா பேசுறது நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். சரி, அல்லாஹ் தாலா உள்ளத்தை நம்ம எப்பவுமே சுக்குனாக வைத்துக் கொள்வதற்கு முயற்சி பண்ணுவோம். நபிமார்களுக்கு கொடுக்காத சோதனையவா அல்லாஹ் நம்மளுக்கு தந்துட போறான்? ஒருபோதும் அவன் தரமாட்டான். அவன் இரக்கம் உள்ளவன். அவன் என்ன சொல்றான்? அல்லாஹ் குர்ஆன்லயே என்ன சொல்றான்? நான் உங்களுக்கு தாங்க முடியாத சுமையை உங்க மேல சுமத்த மாட்டேங்கிறான். அப்ப நம்ம அவன் அல்லாஹ் அப்படி சொன்னதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை ஹக்காக நினைச்சு, ஏ ரப்பு என்னை கையில கைவிட மாட்டான். இல்ல தகுசன் இன்னல்லா மானா, ஏ ரப்பு என் கூட தான் இருக்கான், எங்கேயும் இல்லை அப்படிங்கிற உறுதியோடு இருக்கக்கூடியவர்களாக இருந்து நம்ம சதக்காக்களை அதிகமாக கொடுக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்தது மூணாவது சொல்றாங்க, வயது வீணாகும் முன் நல்ல காரியங்களை செய்து கொள்ளுங்கள். அதாவது வயது வீணாம்னா நம்மளுடைய இளமையிலேயே, ஏன்னா அல்லாஹ் தஆலா நாளைக்கு மறுமையில உன் முதுமையை எப்படி கழித்தாய்ன்னு கேட்கவே மாட்டான். உன்னுடைய இளமையை எப்படி கழித்தாய்? அந்த நம்மளுடைய முன்னோர்கள், பெரியார்கள், இறைநேசர்கள் முதுமையை கூட இளமையை கூட மூணு பகுதியாக சொல்றாங்க. அதாவது 13 வயசு வரைக்கும் நம்மளுக்கு கேள்வி இல்லை, நீ எப்படி வளர்ந்த அப்படிங்கிறது லேசா போயிடும், ஸ்ட்ராங்கா பிடிக்க மாட்டேங்க. 13 வயசுல இருந்து திருமணம் வரைக்கும் உன்னுடைய இளமையை எப்படி கழித்தாயின்னு அவங்க அவங்கள்ட்ட கேட்கப்படும். அடுத்து அந்த 13 வயசு வரைக்கும் என்ன தாய் தந்தைகிட்ட கேட்கப்படும். எப்படி கேட்பாங்க? நீ பிள்ளைய எப்படி வளர்த்த, என்ன சொல்லி கொடுத்த, அக்கிக்கா கொடுத்தியா, அழகிய பேரு வச்சியா அப்படின்னு தாய் தந்தைகிட்ட கேட்கப்படும். அதுக்கு பிறகு தன்னிடம் கேட்கப்படும். அந்த திருமணம் முடிச்சதுக்கு பிறகு, திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் பொறுப்புதாரியா மாறிடுறாங்க. ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொல்றான்? ஆடைங்கிறான். மனைவி உங்களுக்கு ஆடையை போன்றவர்கள், கணவர் உங்களுக்கு ஆடையை போன்றவர்கள். எதுக்கு அல்லாஹ் ஆடையை மென்ஷன் பண்றான்? உயிரை போன்றவர்கள்னு சொல்லல, உள்ளத்தை போன்றவர்கள்னு சொல்லல. ஆடைங்கிறது ஒரு மனிதனுக்கு அழகை கொடுப்பது. ஆடை என்பது ஒரு மனுக்கு அதிகாரத்தை காட்டுவது. அந்த ஆடை எத்தனை விஷயத்தை நம்மளுக்கு காட்டுது. இப்ப நம்மளே பகம்ல இப்ப இந்த இடத்துல இருக்கோம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஆடை போட்டு உட்காந்துருக்கோம். ஆடை இல்லாத மனிதன் நல்லா பாதுகாக்கணும் இல்லையா? அப்ப நம்ம இந்த அடிப்படையில நம்மளுடைய இளம காலங்கள்ல இளமையை எப்படி கழித்தாய் அப்படின்னு நான் அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்கும் போது, ரப்பே நான் மதரசாவில கழிச்சேன், குரான்ல கழிச்சேன், என் தொழுகையில கழிச்சேன், மார்க்க தீனுடைய வழி பார்த்தேன், தொழுகையை நிலைநாட்டினேன், குரானை நிலைநாட்டினேன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய வாய்ப்புள்ள இளமை நம்மகிட்ட இருக்கா? இந்த கட்டளைக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் முன்வரக்கூடிய பிள்ளைகளை உருவாக்குறோம். அந்த பிள்ளைகளையும் அல்ஹம்துலில்லாஹ் அதுல செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. அதுக்கு அடுத்து நாலாவது, அந்த வயதுல வந்து வயதுக்கு வந்த ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளுக்கு விரைவாக திருமணம் செய்து வையுங்கள். ஒரு ஏஜ் வந்துட்டா அந்த பிள்ளைக்கு என்ன செய்யணும், திருமணம் முடிச்சு கொடுக்கறதுல தாயும் தந்தையும் முன் வரக்கூடியவர்களாக இருங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா இப்ப உள்ள காலகட்டத்தில் நம்ம என்ன செஞ்சிடறோம், நல்லா பாதுகாக்கணும். சொந்த காலில் நின்ற பிறகுதான் கல்யாணம். வாடகை காலில் நிக்கிறது மாதிரியும் சொந்த காலம் எப்போ வருதுன்னு தெரியல. அடுத்து படிப்பு, டிகிரி தான் வாங்கினாதான் டிகிரி கல்யாணம் முடிக்க முடியும். இன்ஜினியர் மாப்பிள்ளை இன்ஜினியர் பொண்ணு அப்படித்தானே பாக்குறோம். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு குறிப்பிட்ட வயது வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய அனுமதியோட நீங்க திருமணம் முடிச்சு வைங்கன்னு சொல்றாங்க. அடுத்ததாக சொல்றாங்க, ஐந்தாவதாக சொல்றாங்க, மையத்தை அடக்கம் செய்ய விரைவு காட்டுங்க. ஒரு ஜனாசாண்டா என்ன செஞ்சிருங்க, உடனே அடக்கம் செய்யறதுக்கு அவசரப்படுங்க. அவசரப்படக்கூடிய காரியங்கள்ல இதுவும் ஒண்ணு. அவசரப்படுங்க. இப்ப அவசரம்ங்கிறது இருக்காங்கிறது ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு இப்ப உள்ள காலகட்டத்துல. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பொருந்தி கொள்வானாக. அவங்க வர்றாங்க இவங்க வர்றாங்க என்ன எதை ஏதோ. இப்ப நான்லாம் வந்து எந்த வசீலாவும் செய்யல. ஏன்னு கேட்ட வசியத்தை நம்ம செஞ்சிட்டோம்னா பிள்ளைங்க கண்டிப்பா நிறைவேற்றணும். நிறைவேற்றட்டா அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து இருக்கிற சொத்துக்கும் சேர்த்து வைக்க முடியல, பாரத்தை சுமக்காம இருக்கணும்ல. என்ன செஞ்சிருது, நம்ம ஏதாவது ஒரு வசியத்தை செஞ்சிட்டோம்னா அதை நிறைவேற்றாத பிள்ளைகளா இருந்துட்டா எல்லாத்தையும் நிறைவேற்றுவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால இங்கேதான் மௌத்தா போவேன், என்னை இங்கேதான் அடக்கணும், அங்கே போய் அடக்கணும், என்னை ஊருக்கும் அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய கபரை நல்லோர்களை அருகாமையில கொடுத்துறியா அல்லாஹ். உலகத்திலேயே நல்லோர்களை அருகாமையில வாழ வை, மரணித்த பிறகு நல்லோர்கள் அருகாமையில கபரை கொடுத்துறியா அல்லாஹ் அப்படின்னு நம்ம துவா செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். மையத்தை அடக்கம் செய்ய விரைவு காட்டுங்கள்ங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்ததாக சொல்றாங்க, ஆறாவதாக, மரணம் வரும் முன் மறுமைக்கு உள்ளவற்றை சேகரியுங்கள். மறுமைக்கு உள்ளது. இப்ப நம்ம துனியாவுல ஒரு ஊருக்கு போறோம்னு வைங்களேன், உம்ராவுக்குன்னு போறவங்க என்னென்னலாம் கொண்டு போறோம், ஹஜ்ஜுக்குன்னு போறவங்க என்னெல்லாம் கொண்டு போறோம். நம்ம ஊரை விட்டு அடுத்த ஊருக்கு போகும்போது என்ன அவங்கள திருப்திப்படுத்தணும்னு என்னென்ன ஜாமான்களை தூக்கிட்டு போறோம். வெயிட்டா இருந்தா என்ன சொல்றோம், இவ்வளவு கணத்தோட தூக்கிட்டு வந்தேங்கிறோம். லேசா இருந்தா ஈஸியா போயிடலாம். லக்கேஜ் இல்லாம போனா என்ன செஞ்சிடலாம், வேகமா ஈஸியா போயிடலாம். லக்கேஜோட போனா கஷ்டமா தானே இருக்கும். அப்ப நம்ம நன்மைங்கிற லக்கேஜை கொண்டு போக போறோமா மறுமைங்கிற ஊருக்கு? அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. பாவங்கிற லக்கேஜை தூக்கிட்டு போக போறோமா? அப்ப நம்ம மறுமைக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேகரம் செய்யுங்கள் தான் என்ன, நன்மையை அதிகப்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக, பாவத்தில் இருந்து விலகக்கூடியவர்களாக இருக்கிறதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமைக்கு உள்ளவற்றை சேகரிங்க. மறுமையில வந்து நம்ம நினைக்கலாம், மறுமையில சூறு ஊதப்படும், மறுமை நாள் வரும், அல்ஹம்துலில்லாஹ் பார்த்துக்கிடலாம். முதல் செக்கிங் கபரு.
மறுமையுடைய முதல் ஸ்பீடு பிரேக் எங்க இருக்கு? கபரு. கபர்ல நம்ம வந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ் மலக்குமார்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி புது மணமக்களை போல தூங்குங்கன்னு அல்லாஹ் அறிவிப்பு கொடுத்துட்டேன்னு வைங்க, அதுக்கு பிறகு எந்த ஸ்பீடு பிரேக்கும் இல்லை, பைபாஸ் ரோட்ல போய்கிட்டே இருக்கலாம். ஆனாலும் அந்தந்த செக்கிங்ல அந்தந்த இடத்துல நிக்க வைப்பான், நம்ம ஈஸியாயிடும். இந்த இடத்துல நம்ம கடக்கணும்டா நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் கபருங்கிற ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கைக்கு உள்ளதை நம்ம எதையெல்லாம் சேகரிச்சு வச்சிருக்கோம், நம்ம முன்னோர்களுக்கு எதையெல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கோம், நமக்கு அனுப்பக்கூடிய பிள்ளைகளை சேகரிச்சிருக்கோமா, பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை சொல்லி கொடுத்து பெற்றோர்களுக்காக கேட்கிற துவாக்களை கேட்க சொல்லியிருக்கோமா அப்படின்னு ஒரு கண நேரம் சிந்திச்சு மறுமை வருமுன் மறுமைக்கு உள்ளவற்றை நம்ம சேகரிக்கணும். அடுத்தது ஏழாவது, மன வருத்தம் வருமுன் உறவுகளுடன் சமாதானமாக வாழ்ந்து கொள்ளுங்கள். உறவுகள் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். யார்கிட்டையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, முகம் திருப்பி வாழ்ந்துடக்கூடாது. அல்லாஹ் நம்மளை எல்லாரையும் அந்த ஒரு பாக்கியத்தை தரணும். அல்லாஹு தஆலா ரஹீமானவன். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துலில் ஆலமீன். இதுக்கு நடுவுல ரஹம்ங்கிற ஒரு கற்பப்பைய பெண்கள்கிட்ட தான் தந்திருக்கான் அல்லாஹ். அந்த ரகமை வச்சு நம்ம என்ன செய்யணும், உறவுகள் கர்ப்பப்பையின் மூலமா தானே உறவுகள் ஆரம்பிக்குது. அந்த உறவுகளை, அது எப்படிப்பட்ட உறவாக இருந்தாலும் குடும்ப உறவுகளை முதல்ல நேசிக்கணும். அப்புறம் அண்டை வீட்டார்கள், அக்கம் பக்கத்துல உள்ளவர்களை நம்ம நேசிக்கணும். இப்ப குடும்ப உறவுகளுக்குள்ள விரிசல் விழுந்து எல்லா மக்கள்கிட்டையும் நம்ம நல்ல பேர் வாங்குறதுல அர்த்தமே இல்லை. ஏன்னா ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்ட்ட வந்து கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி கேட்கிறாங்க. தாபியின்கள் ஒருவர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாங்க பார்க்கல, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படிங்கும்போது மனைவியாக இருந்து அவங்க கூட 9 வருஷம் வாழ்க்கை நடத்திய ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, குர்ஆனாகவே இருந்ததுங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இப்ப நம்ம யோசிச்சுக்கிறோமே, நம்ம கணவன்மார்களை பத்தி யாராவது வந்து கேட்டாங்கன்னா நம்ம என்ன பதில் வச்சிருக்கோங்கிறத கொஞ்சம் கணவன் கவலை கேட்டுக்கிறோம். அப்ப குடும்ப உறவுங்கிறது எங்க இருந்து ஆரம்பிக்குது? கணவன் மனைவி பந்தத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. அப்ப இன்ஷா அல்லாஹ் கணவன் மனைவி பந்தம், தாய் தந்தைகள், நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய அண்டை வீட்டார்கள், நம்மளுடைய பெற்ற பிள்ளைகள், சம்பந்தபுரத்துல உள்ள உறவு நம்மளுக்கு நீண்டுகிட்டு போகும். அந்த அந்த உறவுகளோட நம்ம என்ன செய்யணும்? சமாதானமாக வாழுங்க, முறைச்சு வாழ்ந்துடாதீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது தௌபா. மௌத்துக்கு முன் தௌபாவை முந்திக் கொள்ளுங்கள். எப்ப மௌத்து வரும்னு நம்மளுக்கு தெரியாது, மௌத்து வரையில பாத்துக்கிறோம். நம்மளுடைய மரணம் வரைக்கும் தௌபாவுடைய வாசல் திறந்திருக்கும். நம்மள எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் தௌபா வாசல் இருக்கு. கோடிக்கணக்கான மக்கள் இல்ல, பல பல ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்தாலும் அவங்களுக்கு தௌபாவுடைய வாசல் உண்டு. அந்த வாசல் திறந்திருக்கும். நம்ம எப்ப தௌபா நம்மளுடைய ரூஹு பிரியுதோ அப்ப என்ன செய்யும்? தௌபாவின் கதவு மூடப்படும்.
அப்ப அந்த நேரம் வரட்டும், நம்ம கேட்டுக்கிறேன் அப்படின்னு நம்ம இருக்க முடியுமா? எந்த நேரம் நம்மளுக்கு தெரியாதே. அப்ப நம்ம அல்லாட்ட இஸ்திக்பார் செஞ்சு பாவம் மன்னிப்பையும் நம்ம கேட்கணும், தௌபாவும் கேட்கணும். யா அல்லாஹ் இனிமே அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் அப்படின்னு உறுதி எடுக்கணும் மௌத்துக்கு முன்னால. எட்டாவதாக சொல்றாங்க. ஒன்பதாவது, செல்வம் இருக்கும் போதே ஹஜ்ஜு செய்து விடுங்கள். ஹஜ்ஜுடைய செல்வம் இருக்கும் போதே, செல்வம் இருப்பவர்கள் ஹஜ்ஜை பின்வாங்க போடக்கூடாது. அந்த அதை முடிச்சுட்டு போவோம், இதை முடிச்சுட்டு போவோம், அதை செஞ்சுட்டு போவோம். உலகத்துல வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு 85 வயசு ஆள்கிட்ட போய் கேளுங்களேன், அல்ஹம்துலில்லாஹ் இவ்வளவு இத்தனை வயசு வரைக்கும் இருந்துட்டீங்க. என் பேத்திக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, பேத்தி பிள்ளைய பார்த்துட்டேன்னா நிம்மதியா போயிருவேன் சொல்லக்கூடிய பெரியவங்க இருக்காங்கல்ல. இப்ப நானே உட்காந்துருக்கேன் இந்த இடத்துல, இப்ப மலக்குல் மௌத்து வர்றாங்கன்னு வைங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ் வந்ததே போதும்னு பிறப்பிட்டு போனேன்டா என்னுடைய ஈமானுடைய உறுதி. இல்லை நான் வீட்டுக்கு போய்க்கிறேன், பயந்துடாதீங்க, இல்லை அப்படிலாம் விட மாட்டான். சலுகை கொடுப்பாங்களா? இல்லை. ஆனா அல்லாட்ட கேட்கணும், ரப்பே ரஹ்மானே, கண்ணியமான இடத்துல கண்ணியமானவர்கள் முன்னிலையில என் குடும்பத்தாரோட இருக்கும்போது என்னுடைய ரூஹை கைப்பற்று. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நேரமும் நம்ம என்ன செய்யணும், அந்த அப்படி இருக்கிற காலத்துல பணம் இருந்துச்சுண்டா நம்ம என்ன செய்யணும், ஹஜ்ஜை முத்து பண்ணக்கூடியவர்களாக இருக்கணும். நமக்கு சின்ன வயசு, வயசாயிக்கிறட்டும், செல்வம் இருந்துச்சா அல்ஹம்துலில்லாஹ். செல்வம் இருக்கிறவர்களுக்கு தான் ஹஜ்ஜு கடமை, செல்வம் இல்லாதவர்களுக்கு ஹஜ்ஜு கடமை இல்லை. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்கள் எல்லாருமே பணக்காரவங்க தான். ஏன்னா ஒரு பவன் நகை வாங்க 1 லட்ச ரூபா தேவைப்படுது. அப்ப ஏழையா? அப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது பத்தாவதாக சொல்றாங்க, வாங்கிய கடனை விரைவாக கொடுக்க முயலுங்கள். கடன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடனை 3 வகையாக சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் ரசூலுக்கு செலுத்த வேண்டிய கடன் அமல்கள்ல, அடுத்து உலகத்துல குடுக்கல் வாங்கல், அடுத்தது பொதுவான தாய் தந்தைக்கு உள்ள கடன்ல இருந்து எல்லா கடனும் சேர்ந்து. அப்ப இந்த கடன்கள்ல இருந்து குடுக்கல் வாங்கல மட்டும் நம்ம கடனா எடுத்துக்கிறாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல அதிகமான ஸலவாத்து ஓதக்கூடியவர்களாகவும், அல்லாஹ் ஏவிய ஃபர்லுகளை சரிவர செய்யக்கூடியவர்களாகவும், பெற்றோர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் எந்தெந்த நிலைமையில அவங்களுக்கு செலுத்தணுமோ அதையெல்லாம் அன்பாகட்டும் பாசமாகட்டும் பிரியமாகட்டும் எல்லாத்தையுமே குடுக்கல் வாங்கல் தானே. இப்ப அல்ஹம்துலில்லாஹ் இந்த இடத்துல போன வாரம் நான் வரல, நீங்க எல்லாம் யாரெல்லாம் நினைச்சீங்கன்னு தெரியாது, ஆனா நான் நினைச்சேன் இந்த மஜ்லிஸ் நடக்கும், இத்தனை மணிக்கு நடந்திருக்கும், இப்ப முடிஞ்சிருக்கும், இத்தனை பேர் நிறைய பேர் வந்திருப்பாங்க, நிறைய பேர் வந்திருப்பாங்க, நம்ம போகல இல்லை, அதனால புதுமுகம் சொன்னா கொஞ்சம் கூடுதலான கூட்டம் வரும் அப்படின்லாம் ரொம்ப கற்பனை பண்ணிட்டு இருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த நாங்க இருந்த கூலியும் எல்லாம் தருவேன்ல.
நீங்க பேசுனதை கேட்கல, அந்த கூட்டத்துல இருக்காட்டாலும் நான் நினைச்சேன்ல, அந்த நினைப்புக்குள்ள கூலி கிடைக்கும்ல. அப்ப இன்ஷா அல்லாஹ் அதே போல நம்ம அந்த 10 விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நம்ம இன்னைக்கு உறுதி எடுப்போம். இன்னைக்கு எப்படிப்பட்ட நாள்? 22 பிறை 22. அல்ஹம்துலில்லாஹ். இந்த 22 27க்கு இன்னும் 5 நாள் வித்தியாசம் இருக்கு. மெகராஜ் இரவு அன்னைக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடிய இரவாக வச்சுக்கிறோமே. இன்னைக்கு ஒரு நீங்க வந்திருக்கீங்க, அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் வந்திருக்கீங்க, ஜஸாக்கில்லாஹ் அப்படின்னு நான் சொன்னேன்டா, உங்களுக்கு ஒரு சிரிப்பு வருமா வராதா? சிரிக்க மாட்டீங்களா? சிரிப்பீங்கல்ல. அப்ப அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்ததுக்கு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி கொண்டாந்து கொடுத்ததுக்கு அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் உனக்கு நன்றி செலுத்துறேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நன்றி செலுத்தி இந்த நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு நம்ம வச்சோம்னா அல்லாஹ் ஒரு ரசூலும் நம்ம மேல சிரிச்சுட்டாங்கன்னு வைங்களேன், வேற ஏதாவது வேணுமா நம்மளுக்கு? அல்லாஹ் ரசூலும் நம்ம மேல மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாங்கண்டா வேற எல்லாருடைய மகிழ்ச்சியும் வந்துரும்ல. இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் ரஹ்மானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்
ஸல்லல்லாஹு.
அலைஹி.